ஒரு மாவட்டம் வளர வேணும் என்றால் முதல் தேவை போக்குவரத்து தான். போக்குவரத்து இல்லாமல் மாவட்டம் வளர இயலாது. ஆகவே போக்குவரத்து எல்லா வசதிகளும் ஏற்படுத்தி கொடுக்கணும், எல்லா வசதிகளும் இருக்க வேணும். ஒரு முல்லைத்தீவு தான் எங்களுடைய 5 மாகாணத்துக்குள்ளே முழு மாவட்டமுமே முழு மண்ணும் பாவிக்கப்படக்கூடிய மண் முல்லைத்தீவு மாவட்டம் தான்.
அணுகுண்டு வீசினால் எவ்வளவு அழிந்ததோ அதே போல் அந்த குறுகிய ஒரு காலத்திலே ஒரு 2-3 வருடங்களிலே இந்த மாவட்டம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டது. அதிலும் இறுதி காலத்திலே 2009 இடம்பெற்ற அந்த இறுதி போர்க்காலத்திலே மிக மோசமாக பாதிக்கப்பட்டதை நாங்கள் அறிவோம்.
இந்த நிகழ்வு ஒழுங்குபடுத்தப்பட்டது முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபருடைய சிந்தனையின் அடிப்படையில் தான் உருவாக்கப்பட்டது. ஆகவே இது மாகாண ரீதியாக நடத்தப்படுகின்ற ஒரு நிகழ்வுக்கு புறம்பாக ஒரு மாவட்டத்திலே நடத்தப்படுகின்ற ஒரு நிகழ்வு இது. இவ்வாறான நிகழ்வுகள் அனைத்து மாவட்டங்களிலே நடத்துவது மிக பொருத்தமானதும் கூட. இந்த நாங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு துறைகள் இருக்கின்றன, ஒவ்வொரு உத்தியோகத்தருக்கும் ஒவ்வொரு துறைகள். அந்த துறைகளிலே நாங்கள் பாண்டித்தியம் பெற வேணும். நாங்கள் என்னத்தை செய்ய வேணும் என்று சொன்னால் அந்த எவ்வளவு பேரை நாங்கள் உருவாக்குறோம் என்றதில் எங்களுடைய அந்த திறமை தங்கி இருக்கிறது. அது எந்த திணைக்களமாக இருந்தாலும் சரி, நாங்கள் எவ்வளவு பேரை நாங்கள் உருவாக்கி விடுறோம், மேலுக்கு கொண்டு வரோம் என்றதெல்லாம் இருக்குது. நாங்கள் அதில் கடமையாற்றுகிறது என்பது. அந்த வகையில் இதில் இந்த தொழில்துறையும் மற்ற விவசாய துறையிலும் இதில் சிறப்பாக செய்தவர்களை ஒரு கௌரவிக்கின்ற நிகழ்வு நடந்தது. உண்மையிலே நான் அது பெருசும் மனம் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னென்னா, அந்த ரெண்டு விவசாயத்துறையிலே செய்த ரெண்டு இளைஞர்கள் சொன்ன விடயம் எங்களுடைய எல்லாருடைய காதுகளையும் ஒலிக்க வேணும். வடமாகாணத்தில் இருக்கிற எல்லாருடைய காதுகளையும் ஒலிக்க வேணும். அது விவசாயத்துறையை செய்ய வேணும் என்று அவர்கள் இருக்கிறார். அதைத்தான் நான் எங்களுடைய விவசாய மாகாண பணிப்பாளருக்கும் சொல்கிறேன், மற்ற எல்லா துறைக்கும் சொல்கிறேன். இதை நாங்கள் வெளிக்கொணர வேண்டும். நாங்கள் இவற்றை நாங்கள் அந்த எவரும் பார்வையிடக்கூடியதாக நாங்கள் செய்யவில்லை என்றால் அதை பார்த்தாவது மற்றவர்கள் செய்ய வேண்டும் என்ற நிலையை நாங்கள் ஏற்படுத்த வேணும், உருவாக்க வேணும். அதெல்லாம் எங்கள்ட திறமை இருக்குது. இப்போ நாங்கள் சும்மா இருந்து கொண்டு அது அவர்களுக்கு எடுக்கும் என்று இல்லை. இது ஒரு உண்மையான நான் அந்த இளைஞர்களை நான் பாராட்டுகிறேன். நான் நெடுக சொல்வது வழக்கம், தோட்டங்களிலே முதியவர்களை தான் காணுகிறது, இளைஞர்களை காண இல்லை. யாழ்ப்பாணத்தில் நான் 4 மாவட்டங்களிலே வேலை செய்தபடியே எனக்கு தெரியும். அவை நான் சொல்வது நெடுக முதியவர்களை தான் நான் காணுகிறேன் என்று அவர்கள் இவ்வாறான இளையவர்கள் அந்த முயற்சி செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு சில சில பிரச்சனைகள் இருக்கின்றன, சந்தைப்படுத்தல சில பிரச்சனைகள் இருக்கின்றன, அவற்றை நாங்கள் இல்லாமல் செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லை, தொழில்துறையிலே சேர்ந்தவர்களுக்கு நான் அந்த ஒரு அவர்களோட கதைச்ச பொழுது தான் அவர் சொன்னார், எனக்கு சந்தைப்படுத்தலில் சில பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னார். ஆகவே இவ்வாறான அந்த துறை சார்ந்தவர்களை நாங்கள் அணுகி அவர்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை முதல்ல நாங்கள் செய்ய வேண்டும். அதுதான் மிக முக்கியமான. அவர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, என்ன எவற்றை ஈடு செய்வதற்கு எங்களால் செய்யப்பட வேண்டிய நடவடிக்கைகள் என்ன, அதைத்தான் நாங்கள் செய்ய வேண்டும். நாங்கள் அண்மையில் கடந்த புதன்கிழமை கூட நாங்கள் ஒரு கூட்டத்தை நடத்தியிருந்தோம். ஒரு இந்த வடமாகாண ரீதியாக எவ்வாறு ஏற்றுமதியை ஊக்குவிப்பது சம்பந்தமாக இங்கே இருக்கின்ற எமது மாகாணத்தில் இருக்கின்ற ஒரு சாதாரண ஒரு பிரஜை கூட, ஒரு விவசாயியாக இருந்தாலும் சரி, ஆறாக இருந்தாலும் சரி, சாதாரண ஒரு மனிதன் தன்னுடைய உற்பத்தி பொருட்களை வெளியிலே ஏற்றுமதி செய்வதற்கு நாங்கள் என்ன மாதிரியான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கலாம், இடைத்தரகர் இல்லாமல் செய்வதற்காக. என்னடா கூடுதலாக உழைத்து கொண்டு போறவர்கள் இப்பொழுது இடைத்தரகர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆகவே ஒரு சாதாரண ஒரு உற்பத்தியாளர் தன்னுடைய பொருட்களை வெளியால் என்ன மாதிரி ஏற்றுமதி செய்யலாம் என்ற ரீதியில் நாங்கள் சிந்திக்க வேணும். அதற்குரிய வழிவகைகளை நாங்கள் கட்டாயம் செய்து கொடுக்க வேணும். ஆகவே நான் இந்த தொழில்துறை சார்ந்தவர்களும் இருக்கிறீர்கள், விவசாயத்துறையை சார்ந்த உத்தியோகத்தர்களும் இருக்கிறீர்கள். ஆகவே நான் உங்களை கேட்டுக்கொள்வது என்றால், நாங்கள் இவ்வாறான இன்று நாங்கள் இதில் 11 பேருக்கு விருது கொடுக்கப்பட்டிருக்குது. நான் 6 12 பேர், ஒரு ஆள் ரெண்டு துறை. அவை ஒரு மிக்க 12, 11 பேருக்கு வழங்கப்பட்டிருக்குது. அந்த 11 ஒவ்வொரு மாவட்டத்திலுமே அடுத்த வருஷம் அது 110 அல்லது 1100 அப்படியாக 110 வர வேணும். அது பெருக வேணும்.
அப்போ அதை செய்கிறது எங்களோட நாங்கள் அதுக்காக நாங்கள் என்ன ஊக்கத்தை கொடுக்கிறோம், நாங்கள் என்ன மாதிரியான செயற்பாடை சொல்கிறோம், அது எங்கெல்லாம் தங்கி இருக்கிறது. எங்கள் இந்த துறை சார்ந்தவர்கள் இதில் மிக முக்கியமான கவனம். இது ஒரு விளையாட்டு அல்ல. உண்மையில் எங்களுடைய மாகாணத்தில் என்ன வளம் இல்லை, உண்மையில் இந்த 5 மாவட்டங்களிலும் என்ன வளம் எங்கள்கிட்ட இல்லாமல் இல்லை. மிக மிக எல்லா வளங்களும் இருக்கிறது. ஒரு நீர் வளமும் சரி, மண் வளமும் சரி, எல்லா வளமும் எங்கெண்ட மாகாணத்தை, அந்த கடல் வளமும் சரி, எங்கெண்ட மாகாணங்கள்லாம் கூடுதலாக இருக்குது மற்ற மாகாணங்களோட ஒப்பிடுகின்ற பொழுது. ஆகவே நாங்கள் இவற்றை செய்வதன் மூலம் எங்களுடைய மக்கள் கூடுதலான அந்த இதை பெற வேண்டும். அதாவது அந்த பெறுமதி சேர் பொருட்களாக அது மாற்றப்பட வேண்டும். அதுதான் மிக முக்கியமானது. உண்மையில கடற்தொழிலில் ஈடுபடுகின்றவர்களாலும் சரி, விவசாயிகளாக இருந்தாலும் சரி, தாங்கள் தங்களுடைய பொருட்களை ஒரு இடைப்பட்ட தரகருக்கூடாகத்தான் அனுப்புகிறார்கள். அதாலே அவர்களுக்கு கிடைக்கின்ற ஒரு வருமானம் மிக குறைவு. இடைப்பட்டவர்கள்லாம் கூடுதலானதை உழைத்து கொண்டு போகிறார்கள். ஆகவே அவ்வாறான நிலைமை நீங்க வேணும். நாங்கள் எங்களுடைய பொருட்களை நாங்களாகவே நேரடியாகவே, அதாவது எனக்கு அன்று நாங்கள் அந்த கூட்டத்தை ஆரம்பித்த பொழுது அதில் முதல் ஒரு அவர் கஷ்டம் சுங்கத்திலே ஒரு பணிப்பாளராக இருந்தவர். அவர்தான் இவ்வாறான ஒரு இந்த மாதிரி நாங்கள் அதை ஊக்குவிக்கலாம் என்ற ரீதியான ஒரு கூட்டம் நடத்துகின்ற பொழுது அவர் எனக்கு அதில் சொன்னார், அந்த கூட்டத்தில் சாரத்தோட வந்து தான் தன்னுடைய ஏற்றுமதி பொருட்களை செய்வதற்குரிய வழிகளை நாங்கள் செய்து கொடுக்க வேணும். சாரத்தோட வந்து ஒரு ஆள் அலுவலகத்துக்கு வந்து தன்னுடைய வேலைகளை செய்வதற்குரிய வழிகளை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ளணும். வேண்டாம், அது அவர்கள் தான் உற்பத்தியாளர் தான் எங்களுக்கு முக்கியமானவர்கள். ஆகவே நாங்கள் அவர்களை என்ன ஊக்குவிப்பதற்கு நாங்கள் என்ன மாதிரியாக முயற்சி செய்யலாம், அவர்களை கொண்டு அவர்களுக்கு ஊக்குவிப்பதற்குரிய வழிகளையோ பயிற்சிகளையோ நாங்கள் கொடுக்க வேண்டும். அது மட்டுமின்றி அவர்கள் உற்பத்தி பொருட்களை என்ன மாதிரி நாங்கள் ஒரு நியாயமான சிறந்த விலைக்கு அவர்கள் விற்க வேண்டும், சந்தைப்படுத்த வேண்டும். அது மிக முக்கியமான. ரெண்டும் இருந்தால் நாங்கள் எங்கேயோ போகலாம். அவை அந்த வகையிலே நாங்கள் நிச்சயமாக அதை செயல்படுத்த வேணும். அவை இவ்வாறான உண்மையிலே அந்த முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர் திரு மாமேசன் உண்மையிலே நான் அவரை பாராட்டுகிறேன். இவ்வாறான ஒரு முயற்சியை செய்ததற்காக. இவ்வாறு உண்மையிலே நாங்கள் எங்கு ஒரு தலைமைத்துவம் எங்கு மாறுகின்றதோ அங்கு மாறி போகுது, எல்லாம் பிழைச்சு போகுது. உண்மையில நான் இதை ரெண்டு பிரதேச செயலாளர்கள் ரெண்டு பேரும் என்னோட வேலை செய்தார்கள். நான் அசிஸ்டன்ட் கமிஷனர் ரெண்டு பேரும் ஒரு இளமாக்கள். அப்போ நான் யாழ்ப்பாணத்தில் இருக்கேன் சரி, முல்லைத்தீவில் இருக்கேன் சரி, விஜயகுமாரும் நிசாந்தனும் வேலை செய்தவர்கள். உண்மையிலே ஒரு துடிப்புள்ளவர்கள். நான் அது ஒவ்வொரு ஃபோனில் சொன்னாலும் உடனே அதில் ஒன்றும் எழுத்தில் கொடுக்க தேவையில்லை. அவ்வாறான ஒரு செயற்பாட்டை கொண்டிருக்கார்கள். இப்போ எனக்கு புதுக்குடியிருப்பில் இருந்து ஒரு பிரச்சனையும் மாறையில்லை. உண்மையில நான் அவை பாராட்டுறேன். புதுக்குடியிருப்பும் சரி, ஒட்டு சுட்டாலும் சரி. அப்போ அது அவ்வாறு தான் ஒரு விஷயம் இருக்க வேணும். நாங்கள் மக்களுக்கானவர்களே தவிர நாங்கள் எங்களுக்கு சேவை செய்வது, நாங்கள் அந்த கதிரையில் இருந்து நாங்கள் ஒரு பெரியாக்கள் என்று நினைச்சு கொண்டு இருக்கிறதுல எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. நாங்கள் மக்களுக்கானவர்கள், மக்களுக்கு சேவை செய்ய வந்தவர்கள், மக்களுடைய அன்பாக கதைத்து மக்களுடைய வேலைகளை செய்து கொடுக்கணும். மக்களுக்கு நீ வேலை செய்து கொடுக்காட்டிலும் பரவாயில்லை, முதல் அன்பாக கதை. அந்த சனங்கள் வந்து எங்களோட சில பல கதை கேட்க சொல்லும் வந்து நீங்கள் கதைக்கிற மாதிரி கதைச்சிருந்தா தான் நான் போயிருப்பேன் சார், நான் இங்கே வர மாட்டேன். இப்போ எங்கள்கிட்ட மக்கள் முதல்ல அன்பாக, அந்த ஆஃபீஸர் கல்வி அன்பாக கதைக்க தெரியாது. நாங்கள் பெரியாக்கள் என்ற நினைப்பில் அவர்களை சந்திக்கிறது இல்லை. இவ்வாறான பல பிரச்சனைகள் இருக்குது. இந்த நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் செய்யாட்டி வேறு யார் வந்து செய்யப்படுவது? எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் தான் செய்யணும். அவர்களை நாங்கள் எங்களுக்கு இப்போ இருக்கிற வளங்கள், மனித வளங்கள் வந்து மிக முக்கியமாக எங்களுக்கு காணும். ஒவ்வொரு வீடு வீடாக போய் செய்கிறது காணும். எங்கள்கிட்ட போதிய அளவு வளங்கள் இருக்குது, எங்கள்கிட்ட மேலதிகமான வளங்கள் இருக்குது. அப்போ நாங்கள் எல்லாரையும் எல்லா வீடுகளுக்கும் போக தேவையில்லை. எங்களுக்கு ஒரு குறிக்கப்பட்ட ஒரு கிராம உத்தியோகத்தர் பிரிவில் கிட்டத்தட்ட ஒரு சில வழி ஒரு 40-50% போனால் காணும். ஏன்னா மற்றாக்கள் ஏற்கனவே நல்லா ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிறவர்கள்ட்ட போக தேவை. அவை நாங்கள் ஒரு அடிமட்டத்தில் இருக்கிறவர்களை நாங்கள் மேலே கொண்டு வரணும், அவர்களுக்கு வசதிகள் செய்து கொடுக்கணும். அதுதான் என்ன, நாங்கள் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய சேவையில் இருக்கின்ற பொழுது அதை அவர்களை எவ்வளவு பேரை நாங்கள் உருவாக்குகிறோம் என்றதெல்லாம் சந்தோஷம் இருக்குது. ஒருதன் உழைக்கிறதாலேயோ அல்லது பணத்தை சேகரிக்கிறதாலேயோ ஒரு சந்தோஷம் இல்லை. மற்றவருக்கு எவ்வளவு நாங்கள் உதவி செய்கிறோமோ அதுதான் எங்களுக்கு சந்தோஷமானது, சந்தோஷத்தை தரும். மற்றவருக்கு உதவி செய்வதுதான் சந்தோஷமானது. இந்த மனிதன் பிறந்ததே இந்த காசை உழைக்கிறதுக்காக இல்லை, சந்தோஷமான வாழ்க்கை வாழத்தான் இந்த மனித பிறவி எங்களுக்கு தந்த சந்தோஷமான வாழ்க்கை வாழ வேணும். சந்தோஷமான வாழ்க்கை வாழ வேணும்னா மற்றவனுக்கு உதவி செய்கிறதா சந்தோஷம். நீங்கள் ஒரு உதவி செய்கிற பொழுது உங்களுக்கு 100 உதவி வரும், உங்களை அறியாமல் வரும். நீங்கள் ஒரு உதவி தூய மனத்தோட நல்ல நோக்கோட செய்து பாருங்கள், உங்களுக்கு 1000 கைகள் உதவிக்கு வரும். அதுதான் நியதி, இயற்கைன்ற நியதி அதுதான். ஆகவே தயவு செய்து எல்லாரையும் நான் கேட்டுக்கொள்ள, எங்களுடைய இந்த நாங்கள் இடம்பெயர்ந்து எவ்வளவு பல சோதனைகள் வேதனைகளை சந்தித்த ஒரு மாவட்டம். நான் இங்கே இருக்கின்ற பொழுதுதான் இந்த முள்ளுக்குடியேற்றம் நடந்தது, பல பிரதேசங்களில் நடந்தது. முள்ளுக்குடியேற்றம் முடிந்ததும் நான் இருக்கின்ற பொழுதுதான் அந்த வகையில் இந்த பிரதேசங்கள் ஒரு உன்னதமான நிலையை அடைய வேணும். நான் காலமேலும் ஒரு கூட்டம் ஒன்று நடந்து கொண்டு இருக்கும்போது நடந்த கூட்டத்தில் அதை அவர்களுக்கு சொன்னேன், நாங்கள் வந்து முல்லைத்தீவு மாவட்டம் ஒரு அபிவிருத்தி அடைந்த மாவட்டம் வர வேண்டுமே தவிர நாங்கள் உழைக்கிறதுக்காக மாவட்டத்தை நிலையை பின்னுக்கு விடையலாம். சில பேர் சில சேவையாளர்கள் வந்து தாங்கள் இந்த பெரிய பஸ் பிரயாணங்களை வந்து என்னடா சில பிரச்சனைகள் தங்களுக்கு ஆட்கள் சேர்ந்ததில்லை என்றதுக்காக அந்த பஸ்களை குறைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அப்போ நான் அவர்களுக்கு சொன்னது என்னென்றால், ஒரு மாவட்டம் வளர வேண்டும் என்றால் முதல் தேவை போக்குவரத்து தான். போக்குவரத்து இல்லாமல் மாவட்டம் வளர இயலாது. ஆகவே போக்குவரத்து எல்லா வசதிகளும் ஏற்படுத்தி கொடுக்கணும், எல்லா வசதிகளும் இருக்க வேணும். ஒரு முல்லைத்தீவு தான் எங்களுடைய 5 மாகாணத்துக்குள்ளேயே முழு மாவட்டமுமே முழு மண்ணும் ஒரு பாதிக்கப்படக்கூடிய மண் முல்லைத்தீவு மாவட்டம் தான். அவை அந்த வகையில் இந்த மாவட்டம் ஒரு சிறந்த சிறந்த இளைஞர்கள் இருக்கிறார்கள். இப்படி ஒரு 1000 இளைஞர்கள் எங்கிட்ட இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் உருவாகினா எங்கிட்ட நான் எங்கே போகும், எங்கிட்ட மாகாணமே எங்கே போகும்? அவ்வாறு நான் அந்த இளைஞர்கள் 2 பேர் இதில் ஒரு ஆள் இருக்கிறேன். மற்ற அவர்களை பாராட்டுகிறேன். அவர்கள் நீங்கள் உங்களுடைய சொந்த முயற்சிகள் நீங்கள் வெற்றி பெற வேணும். மற்ற இன்னும் ஒரு நல்ல உயர்ந்த நிலைக்கு வர வேணும். நீங்கள் அது மட்டுமில்லை, உங்களுடைய நடவடிக்கைகளும் மேலும் விஸ்தரிக்க வேண்டும். நீங்கள் பல பேருக்கு ஒரு எதிர்காலத்திலே நீங்கள் ஒரு தொழிற்சாலை அமைக்கிறதுக்குரிய ஒரு வசதிகளும் உங்களுக்கு செய்யப்பட வேண்டும். நீங்கள் ஒரு கூடுதலான ஆட்களை வைத்து நீங்கள் வேலை செய்விக்க வேண்டும். ஒரு பெரிய ஒரு தொழிற்சாலையாளராக வர வேண்டும். நான் எழுத சொல்றது ஏழை விவசாயிகள் என்று இருக்கக்கூடாது. ஏன் பணக்கார விவசாயிகளாக மாற வேணும்? ஏன் நாங்கள் ஏழை விவசாயிகள் என்று சொல்கிறோம்? ஏன் எங்களுக்கு வளம் இருக்குது, எல்லாம் இருக்கு, ஏன் நாங்கள் ஏழையாக இருக்கோம்? நாங்கள் ஒரு வசதியான ஒரு விவசாயிகளாக மாறுவோம். அதே அந்த தொழிற்சாலை மற்ற அந்த தொழில்துறையில் ஈடுபட்டவர்களும் ஒரு தொழில் முக்கியமானவர்களாக இன்னும் விரிவுபடுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். தயவு செய்து அந்த துறையை சார்ந்தவர்கள் இங்கே இருக்கிறீர்கள், அவர்கள் நேரடியாக அவர்களுடைய இடங்களுக்கு நேரடியாக போய் அவர்களோட கதைச்சு கேளுங்கள், அவருடைய பிரச்சனை கேளுங்கள். அவர் என்ன விரிவுபடுத்துவது, என்ன பிரச்சனை இருக்கிறது, சந்தைப்படுத்தல் என்ன பிரச்சனை இருக்கிறது, அவ்வாறு கதையுங்கள். மற்றும் அவர்களை உதாரணம் காட்டி மற்றவர்களை நாங்கள் உருவாக்க வேணும். ஆக இந்த இதில் நினைக்கிறேன் 11 வீடியோ காட்டப்பட்டிருக்குது. அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றதை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தணும். எல்லாராலும் முடியும். நாங்கள் சும்மா இருந்து கொண்டு வெளிநாட்டில் இருந்து கொண்டு கையேந்தி கொண்டு இருக்கலாம். எங்களால் எல்லாம் முடியும். எங்களால் இருந்த வயது போன ஆள் கூட அவர் கூட அந்த ஏனையும் கொண்டு நான் செய்து கொண்டிருக்கிறேன். அப்போ எங்களால் ஏன் முடியாது? எங்களால் எல்லாம் முடியும், எல்லாம் செய்யலாம். முடியாது என்ற எதுவும் இல்லை. நாங்கள் எவ்வளவு நாங்கள் முயற்சி செய்கிறோமோ அவ்வளவு எங்களுக்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும். முயற்சி செய்யாமல் இருந்தால் ஒன்றும் பெறாது. நாங்கள் முயற்சி செய்ய வேணும், அதுக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஆகவே அந்த வகையில் எல்லோரும் ஒரு முயற்சியாளராக மாற வேணும். கூடுதலானவர்கள் இந்த மாவட்டம் ஒரு விரைவில் ஒரு பிற மற்ற மாவட்டங்களோட முன்னணியில் நிற்கிற ஒரு மாவட்டம் வர வேண்டும் என்று தான் எங்களுடைய விருப்பம். அவை அந்த வகையில் இதில் வந்த அனைத்து இந்த விருது பெற்ற அனைவரையும் நாங்கள் பாராட்டுகிறோம். உங்களுக்கான செயற்பாடுகளை விரிவுபடுவதற்கு எங்களுடைய அலுவலர்கள் உங்களுக்கு துணை நிற்க வேண்டும், துணை நிற்பார்கள் என்று கேட்டுக்கொண்டு அந்த வகையில் இந்த இவ்வாறான நிகழ்வை ஒழுங்கு பண்ணின மாவட்ட செயலாளருக்கும் நான் மிகவும் எனது நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறான ஒரு நிகழ்வை ஏற்படுத்தியமைக்காக இந்த நிகழ்வுகள் வருங்காலத்திலே பல ஒரு பிரதேச செயலகர் பிரிவு ரீதியாக நடத்துவதற்கு கூட கூடுதலான ஒரு ஆட்களை உருவாக்கி அந்த பிரதேச செயலர் பிரிவு ரீதியாக நடத்துவதற்கும் உரிய சந்தர்ப்பங்களை வருங்காலத்தில் ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே உங்கள் அனைவருக்கும் எனது மீண்டும் என்னை அழைத்தமைக்காக எனது மனமார்ந்த நன்றியை உங்களுக்கு தெரிவித்து இந்த மாவட்டம் விரைவில் ஒரு சிறந்த ஒரு எங்களுடைய வட மாகாணத்திலே ஒரு சிறந்த ஒரு உயர்ந்த நிலைக்கு அடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்கள் அனைவருக்கும் எனது மீண்டும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாவட்ட விவசாய மேன்மை விருது மற்றும் தொழில்துறை சார்ந்த இந்த மேன்மை விருதுகள் 2024 22ஆம் 24ஆம் ஆண்டுக்குரிய செயற்பாடுகளை மையமாக கொண்டு 6 தொழில்துறை சார்ந்து 6 விருதுகளும், விவசாயம் சார்ந்த 5 விருதுகளும், அதேபோல் இந்த இரு துறைகளிலேயும் சிறந்த முறையில் செயற்படுகின்ற விவசாயிகள் மற்றும் தொழில்துறை சார்ந்த சுமார் 82 பேருக்கும் இன்றைய தினம் இந்த கௌரவம் வழங்கப்படுகின்றது.
இவ்வாறான ஒரு விருது அல்லது பாராட்டு ஏன் வழங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்கலாம். உண்மையில் இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தை பொறுத்தவரையிலே இலங்கையிலே மிகவும் வறுமையான ஒரு மாவட்டம். உலக வங்கியினுடைய ஒரு அறிக்கையை பார்த்தேன். அதிலே 25வது மாவட்டம் என்ற வறுமை நிலையிலே மிகவும் கீழ்த்தங்கிய, மிகவும் அடிநிலையில் இருக்கிற மாவட்டமாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த புள்ளி விவரம் கிளிநொச்சி மாவட்டத்தையும் முல்லைத்தீவு மாவட்டத்தையும் அண்மையிலே வைத்திருக்கிறது. அது காலத்துக்கு காலம் மாறுகின்றது. இந்த மாவட்டம் பல வளங்கள் பொருந்திய ஒரு மாவட்டம். மிகச் சிறப்பாக விவசாயத்துக்கும் மீன்பிடிக்கும் மிகவும் சிறந்த அடிப்படை விடயங்களை கொண்ட ஒரு மாவட்டம். ஆனால் இந்த மாவட்டத்திலே ஏன் வறுமை இவ்வளவு பிரச்சனையாக இருக்கிறது என்பதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. இந்த மாவட்டத்தினுடைய புவியியல் நிலை, கடந்த காலத்திலே ஏற்பட்ட பல்வேறு விடயங்கள், இந்த மண்ணிலே ஏற்பட்ட போர்த்துகீசர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயர் போன்றவர்களுடைய படையெடுப்போடு கடந்த காலத்தில் நடந்த யுத்தம் போன்ற விடயங்கள் உட்பட பல காரணங்களால் இந்த மாவட்டம் பின்னுக்கு நிற்கின்றது. அதிலும் முக்கியமாக கடந்த 2005க்கு பிற்பட்ட 2009 வரைக்கும் இடம்பெற்ற அந்த யுத்தம், மிக கொடிய யுத்தத்திலே இந்த மாவட்ட மக்கள் பாதிக்கப்பட்ட என்பது மிகவும் ஒரு பயங்கரமான பாதிப்பு. அந்த பாதிப்பை நாங்கள் ஜப்பானோடு ஒப்பிடலாம். ஜப்பான் எவ்வாறு ஒரு நாளிலே அணுகுண்டு வீசினால் எவ்வளவு அழிந்ததோ அதே போல் அந்த குறுகிய ஒரு காலத்திலே ஒரு 2-3 வருடங்களிலே இந்த மாவட்டம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டது. அதிலும் இறுதி காலத்திலே 2009 இடம்பெற்ற அந்த இறுதி போர்க்காலத்திலே மிக மோசமாக பாதிக்கப்பட்டதை நாங்கள் அறிவோம். இந்த பாதிப்பிலிருந்து மீண்டு வர வேண்டுமென்றால் இந்த மண்ணின் மக்களால் தான் அது முடியும். இந்த மண் உங்களுக்கு தெரியும், வீரம் செறிந்த ஒரு மண். இந்த அடங்கா பெற்ற என்று சொல்கின்ற இந்த மண் மிகவும் வீரம் செறிந்த மண், கடின உழைப்பு என பல நல்ல குணங்களை எல்லாம் கொண்ட இந்த மக்கள் வாழ்கின்ற இந்த இடத்திலே அந்த அந்த எண்ணங்களுக்கு உதாரணமாக திகழ்பவர் இன்று பாராட்டு பெறுகின்ற, இன்று இங்கே பாராட்டு பெற இருக்கின்றவர். இவ்வளவு கஷ்டங்கள் மத்தியிலும் அவர்கள் எவ்வளவு சாதனைகளை படைத்திருக்கிறார்கள் என்பது பலருக்கு வெளியில் தெரியாத விடயம்.
ஒவ்வொருவராக நாங்கள் பார்த்தால் பல சாதனைகளை அவர்கள் புரிகின்ற பல சாதனைகளை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். இன்று ஒரு சில சாதனைகளை நீங்கள் இங்கே அறியக்கூடியதாக இருந்தாலும் அவர்கள் ஒவ்வொருவருக்கு பின்னாலும் பல சாதனைகளும் பல போராட்டங்களும் சவால்களை எதிர்த்து போராடிய அவர்களுடைய அந்த துணிகரமான அர்ப்பணிப்பான செயற்பாடுகளை காணக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் இவ்வாறானவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும், பாராட்ட வேண்டும் என்பது எங்களுடைய மிகப்பெரிய ஒரு பொறுப்பு. நாங்கள் அரச துறையாக இருந்தாலும் இந்த மண்ணின் மக்களோடு வாழ்பவர்கள். அந்த வகையில் இந்த இவ்வாறான இந்த சாதனையாளர்களை, இந்த அர்ப்பணிப்போடு செயற்படுகின்ற இந்த மண்ணின் மைந்தர்களை பாராட்டுகின்ற இந்த விழாவிற்கு மிக பொருத்தமாக இன்று எங்களுடைய பிரதம அதிதி அவர்கள் இருக்கின்றார். இந்த மண்ணிலே இந்த மண் மீள எழுச்சி பெறுகின்ற ஆரம்ப காலத்திலே இந்த மண்ணிலே அரசாங்க அதிபராக இருந்து இன்றும் இந்த மண்ணினுடைய அக்கறை, இந்த மண்ணினுடைய மக்கள் மீதும் இந்த மண்ணின் மீதும் மிகவும் பாசமும் அக்கறையும் உள்ள ஒரு கௌரவ ஆளுநராக இருக்கின்ற எங்களுடைய வேதநாதன் ஐயா அவர்கள் இந்த நிகழ்வுக்கு பிரதம அதிதியாக வருகை தந்திருப்பது மிகவும் மகிழ்ச்சியை தருகின்றது. அந்த வகையிலே அவருடைய கரங்களால் இன்று இந்த விருதுகளை வழங்குவதையிட்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். நாங்கள் 2023ஆம் ஆண்டுக்காக முதன் முதலாக கடந்த வருடத்திலே 2003 இறுதியிலே இந்த விவசாய மேன்மை விருது என்ற விருதுகளை வழங்கியிருந்தோம். ஆனால் எங்களுடைய அந்த விருதுகளின் தரத்தை நாங்கள் உயர்த்த வேண்டும் என்ற அடிப்படையிலே ஒவ்வொரு எங்களுடைய இயலளவுக்கு ஏற்ற போல் சில செயற்பாடுகளை இந்த முறையில் மாற்றியிருக்கிறோம். அதில் முக்கியமாக விருதுகளை வழங்குகின்றோம். அது மட்டுமல்ல, தொழில்துறை சார்ந்த விருதுகளை இந்த முறை முதல் முறையாக நாங்கள் வழங்க இருக்கிறோம். அந்த வகையில் இந்த செயற்பாட்டுக்கு பின்னால் இருக்கின்ற பலருடைய ஒத்துழைப்புகளுக்கு நான் இந்த இடத்திலே மாவட்ட செயலாளர் என்ற அடிப்படையிலே நன்றிகளை தெரிவிக்க வேண்டும். முதலாவதாக இந்த விருதுகளை பெறுபவர்களுடைய அர்ப்பணிப்புக்கு நாங்கள் தலைவணங்கி இந்த விருதுகளை வழங்குவதற்காக பல செயற்பாடுகளை எங்களுடைய உத்தியோகத்தர்கள் பலருடைய அர்ப்பணிப்பான பின்னணி இந்த விருதுகளை வழங்குவதற்கு காரணமாக இருக்கின்றது. நான் ஒவ்வொருவராக குறிப்பிட நேரமில்லை. ஆனால் இந்த பணியிலே தங்களை அர்ப்பணித்த அனைத்து உத்தியோகத்தர்களுக்கும் மாவட்ட செயலாளர் என்ற அடிப்படையில் என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இன்றைய இந்த நிகழ்வை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற கௌரவ ஆளுநர், மாகாண விவசாய அமைச்சினுடைய செயலாளர், மாகாண பணிப்பாளர்கள் உட்பட அனைத்து விருந்தினர்களையும் வரவேற்று இந்த மண்ணிலே இந்த முல்லைத்தீவு மண் மறுமலர்ச்சி பெற வேண்டும். அந்த மறுமலர்ச்சிக்குரிய பாதையை நாங்கள் விரைவுபடுத்த வேண்டும். அதுக்கு எல்லோரும் கை கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நான் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.